இயக்குனர் சந்தோஷ் கோபிநாத் இயக்கத்தில் ராஜன் ஜோசப் தாமஸ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் சேவகர். இதில் பிரஜின், ஆடுகளம் நரேன், போஸ் வெங்கட் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சேவகர் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
உறுதியான மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை, போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன என்பது என்பது போல் சிறிய சிறிய முயற்சிகளில் கிடைக்கும் அனுபவங்கள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். புதியவர்களுக்கும் புதிய படங்களுக்கும் எப்போதும் தன் நம்பிக்கையோடு கை கொடுக்கும் ஆக்ஷன் ரியாக்ஷன் வெளியீட்டாளர் ஜெனீஷ் அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
சேவகர் எங்களுடைய ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனம் மூலமாக வெளிவரக்கூடிய அடுத்த தமிழ் திரைப்படம். இந்த படத்துடைய லான்ச் அப்படின்றது ஒரு கிராண்டியராக உங்கள் எல்லார் முன்னாடியும் வெளியிடணும் அப்படின்னு ப்ரொடியூசர் விரும்பினாங்க. ஸோ தமிழ் திரையுலகத்தில் முக்கியமான ஆளுமைகளும் இந்த மேடை அலங்கரித்து அவங்க பிளெஸ்ஸிங்கோட ஸ்டார்ட் பண்ணணும்னு அப்படின்னு ப்ரொடியூசர் விரும்புறதுனால எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் விநியோகஸ்தர் சங்க தலைவர் ஐயா திரு கே ராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக எங்கள் இயக்குனர் திரு பாக்யராஜ் அவர்கள் எங்களுடைய படங்களோட பல படங்களுடைய ஈவெண்ட்ஸில் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க நேரத்தை ஒதுக்கி வந்ததுக்கு நன்றி. அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக திரு எஸ் என் சாமி ஐயா அவர்கள், அவங்கள பற்றி எனக்கு ரொம்ப அதிகம் தெரியாது. ப்ரொடியூசர் சொல்லியிருந்தாங்க, மலையாள திரை உலகில் ஒரு பெரிய ஆளுமை, பல சாதனைகள் படைத்தவங்க, பெரிய பெரிய மம்முட்டி சார் வச்சு பல படங்கள் பண்ணவங்க, இப்படி நிறைய சாதனைகள் உள்ள அவங்களும் வந்து பிளஸ் பண்ணது மகிழ்ச்சி. சார் உங்களையும் வருக வருக நான் வரவேற்கிறோம். இயக்குனர் திரு பிரபாகர் சார் அவர்கள், அவர்களை வந்து டப்பிங் சைடில் நான் நிறைய பார்த்துருக்கேன். போக்கிரியில் அவங்க டைலாக்கை பார்த்து நம்ம எல்லாருமே நிறைய கிளாப் பண்ணியிருப்போம், நிறைய விசில் அடிச்சிருப்போம். ஸோ அவங்க வந்து சிறப்பிச்சதும் மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் இன்னைக்கு எப்போவுமே ஒரு ட்ரெண்டில் இருக்கிற ஒரு இயக்குனர். அவர் நண்பர் பிரஜனுக்காக அவர் இந்த மேடையை அலங்கரிச்சிருக்காரு, அவரை வரவேற்கிறோம். தென் இதுக்கப்புறம் படத்துடைய டீம் இயக்குனர் அவர்கள் எப்போவுமே சிரிச்சுட்டு ரொம்ப ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கிறவர். அவர் பெரிய விஷயங்கள் சொன்னார், அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். டைமில் நண்பர் பிரஜன் அவருக்கு அந்த லக்கு கிடைச்சிருக்குது. இந்த படத்தோட ஹீரோ கேரக்டரே விஜய்ன்னு தான் வச்சிருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சாங்ஸில் எல்லாமே ஆக்டர் விஜய் அவர்களுடைய ஸ்டைலே இருக்கும். நான் சாங் லிரிக்ஸ்லேருந்து எல்லாமே அதை பேஸ் பண்ணியிருக்கும். கதையே அவருக்காக எழுதப்பட்ட கதை. ஸோ அந்த லக்கு நண்பருக்கு கிடைச்சிருக்குது. இது மூலமாக அவரும் அடுத்த கட்டத்துக்கு வருவார், அந்த இடத்த நிரப்ப வருவார்னு நம்புவோம்.
அதுக்கப்புறம் நாயகன், நாயகி, வில்லன், இசையமைப்பாளர், தென் அண்ணன் போஸ் வெங்கட் அவர்கள். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவங்க அவங்க மிஸ்டர் நிறைய நாடுகளும் நிறைய அண்ணா, இவங்க எல்லாருமே ஒரு புதியவர்களோட படம். ஏன்னா அந்த படம் வந்து மேக்ஸிமம் மலையாளிஸ் இந்த படத்தோட டீமில் இருப்பாங்க, டைரக்டர், ப்ரொடியூசர்லேருந்து நிறைய பேர். ஆனால் தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டு தமிழ் டெக்னீஷியன்ஸ் நிறைய ஒர்க் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அவங்க இதில் போயிட்டு அவங்களோட கான்ட்ரிபியூஷனை எந்த காம்ப்ரமைஸ் ஆகாமல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. உங்கள் எல்லாரும் வரவேற்கிறோம். இந்த படம் மிக விரைவில் தியேட்டர்ஸில் வரப்போகுது. இந்த சேவகர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து டோட்டலி எங்களுக்கு சென்சார் சைடில் அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய அப்ரிசியேஷனும் கிடச்சிது. ஒரு இருபத்தி நாலு இடங்களை வந்து கை வச்சுருக்காங்க. அது எதனால் அப்படின்றதையும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். பட் எல்லாத்தையும் தாண்டி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கமர்ஷியலான ஒரு ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி ஒரு படமாக தான் அந்த படம் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஈவெண்ட்டை வந்து சிறப்பிச்சிருக்கிற அனைத்து விருந்தினர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ந்து மற்ற ஆளுமைகள் பேசுவாங்க. Thank you.
அழைக்கிறோம். யார் ஒருவர் எதை பெறுவதற்கு தகுதியாக இருக்கிறதோ அதை அடைய விடாமல் தடுப்பதற்கு பிரபஞ்சத்தில் உள்ள எந்த சக்தியாலும் முடியாது. கோடம்பாக்கத்தில் உள்ள தெருக்களிலும் திசைகளிலும் இவர் கால்படாத இடமில்லை. கைவிரித்த மக்கள் கனவுகளோடு மீண்டும் அதே இடத்தில் அமெரிக்காவிலிருந்து இன்று தயாரிப்பாளராக திரும்பிய அதிசயம். சினிமாவின் தீவிர ரசிகரும் பற்றாளருமான இவர் பல நூறு படங்கள் வெற்றியோடு தயாரிக்க வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் தயாரிப்பாளர் ராஜன் ஜோசப் தாமஸ் அவர்களை.
அவங்க அந்த மாதிரி பேசும்போது எனக்கு கண்ணிலிருந்து கண்ணுநீர் வந்தது. ஏன்னா she was right what she was talking. அவர் என்ன சொல்லின்னா, நைன்டீன் எயிட்டி டூவில் நான் இங்கே கேரளாவிலிருந்து சென்னை வந்தது. எதுன்னா சினிமா பைத்தியம். சினிமாவை பார்த்து பார்த்து அங்கே மலையாளத்தில் படத்தை எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாரும் சொன்னேன், கோடம்பாக்கத்தில் தான் சினிமா இருக்குது, சினிமா எல்லாமே அங்கே தான். நம்ம வீட்டில் போய் சொல்லி இங்கே ஏதாவது வேலை. அப்போ எனக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அங்கே படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த ப்ளஸ் டூ முடிஞ்சது அந்த காலத்து பிடிசி, அது முடிஞ்ச பிறகு டிகிரிக்கு போகிறதுக்கு போனேன். அப்படியே போய் சொல்லி இங்கே வந்து இந்த கேஆர் விஜய் அம்மாவுக்கு ஒரு சிட்டி கம்பெனி இங்கே இருந்தான், சுதர்சன் ஃபைனான்ஸ். அங்கே என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் வேலை செஞ்சேன். இங்கே வான்னு சொன்னேன். நான் இங்கே வந்தேன். அங்கே போய் அவன் டைப் ரைட்டிங் கேட்டான். எனக்கு டைப் ரைட்டிங் தெரியாது, வேலையெல்லாம் வெளியே விட்டேன். அப்புறம் தான் இந்த கோடம்பாக்கம் ஏரியாவில் எல்லாமே சுற்றி சுற்றி ஐவி சசி சாரு அவர் வீட்டுக்கெல்லாம் போய் நோக் பண்ணேன். யாருமே கேட்கல. கடைசியில் ஒன்று ரெண்டு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் எனக்கு கிடைச்சது. அவன் சொன்னேன், அந்த காலத்து இந்த மாதிரி வீடியோ எல்லாம் கிடையாது, எல்லாம் ஃபிலிம் தான். ஏதாவது ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஏதாவது கிடைக்குமான்னு நினச்சி அதுவும் கிடைக்கல. சும்மா சுற்றிக்கிட்டே நடந்தேன். அப்புறம் இங்கே பாரிஸில் இந்த ஆரியா, இந்த சினிமாவோட ஆரியா அப்பாவுக்கு ஒரு கடை இருந்து, அந்த கடையில் நான் வேலை பார்த்தேன். அந்த அந்த காலத்தில் ஆரியாவுக்கு ஒரு வயசு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இந்த நடிகர் ஆரியா. அப்படி அங்கே இருந்து என் வீட்டில் இருந்து எல்லாரும் சொன்னேன், ஏடா இந்த சும்மா சுற்றிட்டு நடக்க போய் படின்னு சொன்னேன். இங்கே Hindustan Institute of Engineering Technology இருக்கா சென்ட் தாமஸ் மவுண்டில், அங்கே ப்ரைவேட்டு இது இருந்தது, இன்ஜினியரிங் இருந்தது. அதுக்கு போய் சேர்ந்தேன். முடியல. அங்கேயே சுற்றி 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 கடைசியில் நான் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் பெரியம்மா அவங்க எல்லாம் அந்த காலத்தில் இந்த நேர்சஸ் எல்லாம் அமெரிக்காவில் விசா கிடச்சி. என்னுடைய மதர் சிஸ்டர் எல்லாமே அங்கே இருந்தேன். அவங்க எல்லாம் என்னை கூட்டிட்டு அங்கே போனேன். அங்கே போய் பிஎஸ்சி டெஸ்ட் எடுத்து எனக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சி. நான் இருபத்தேழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் அங்கே வேலை பார்த்தேன். அப்போது எனக்கு உள்ள சினிமா தான். அந்த காலத்தில் அங்கே distribution Tamil, Hindi, Malayalam movie distribution எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். வீடியோ, சிடி இதெல்லாமே. அதுதான் நான் பாக்யராஜ் சார்கிட்ட சொன்னேன், சார் அந்த இங்கே இருந்து நான் அந்த ஏழு நாளுகளை பார்த்து அங்கே போய் ஓ சாத்துதுன்னு பார்த்தேன். பயங்கரமான படம். என்ன சார் இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி படத்தில் இருந்து நான் எனக்கு எனக்கும் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சி ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டு நான் எங்கே வந்தேன், கேரளாவில் போய் ஒரு படம் எடுத்தேன். ஒரு ஆள் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து கோ ப்ரொடியூசராக தங்கம் சொல்லி ஒரு படம் எடுத்தேன். அது ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டாவது நானே போய் நடிச்சு ஒரு படம் செஞ்சேன். அது இப்போ அந்த சைனா மூவிஸில் இந்த இதில் இருக்குது. அப்போ கூட எனக்கு தமிழ் தான் கொஞ்சம், ஏன்னா நான் வந்து இந்த தமிழ் தான் அந்த காலத்தில் இது பண்ணது. அது இப்போ எனக்கு என்னோட இதில் நான் அஞ்சு வருஷம் இங்கே ம சென்னையில் இருந்தது, இருக்கிற எல்லா தமிழ் படத்தையும் பார்த்தது. அந்த ஏழு நாளுகள் எத்தனை முறை பார்த்தா எனக்கு தெரியாது. முந்தானை முடிச்சு அதுக்கும் மேலே இந்த மாதிரி எல்லாம் அந்த பாக்யராஜ் சாரை க இப்போ க இப்போ தான் எனக்கு பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வந்ததுக்கும் இதுக்கு. என்னுடைய one of Poornima Jayaram, she was one of the lady super star when I was in uh, college, nineteen eighties, eighty two. அந்த மஞ்சள் விரிஞ்ச பூக்கள் சங்கர் மோகன்லால் எல்லாம் சேர்ந்து நடிச்சு அவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் லேடி அங்கே இருந்தது. அவரை கூட இங்கே வர சொல்லியிருந்தேன். அவர் எங்கே போயிருக்கா, இந்த ஷூட்டிங் போயிருக்கா சார் சொல்லியிருந்தேன். So she was one of our you know favourite heroine on that time. So anyway எல்லாருக்கும் இதுதான் என்னுடைய dream. One this Sevakar movie is one of my dream. Because என்னன்னா இவங்க இந்த டைரக்டர் அவர் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே அவர் தான். அவர் வந்து நிறைய கதை இருக்கு அவர் கையில். ரெண்டு மூணு மலையாள படம் செஞ்சிருக்கு, எல்லாம் நல்லா செஞ்சிருக்கு. ஸோ இந்த படமும் அந்த மாதிரியே நல்ல லெவலுக்கு, என்னோட லெவலுக்கு எனக்கு சினிமா அந்த காசு அது இல்லை, எனக்கு நல்ல படம் தான் எனக்கு முக்கியம். So I invest the way what I want. That's what this movie is. So இந்த மக்களுக்கு படம் பார்க்கும்போது அது சினிமா சினிமாவாக செய்யணும், அல்ல காசுக்காக செய்ய வேண்டிய தேவையில்லை. அதுதான் நான் தான் ப்ரொடியூசரை நானே பண்ணிட்டு அந்த மாதிரி this is one of my movie. If this movie become a hit movie, if I make money on this one, I'm going to make another movie, big movies. Anyway, thank you very much to all of you. எல்லாருக்கும் நன்றி, நமஸ்காரம்.